அழுத பிள்ளைக்கு பால் வேண்டும், அரசன் பிள்ளைக்கு வாள் வேண்டும், கழகம் வளர்ப்பதற்கு உங்கள் தோள் வேண்டும். கலைஞர் பகுதியில் கலைஞருடைய புகழை, தளபதி புகழை பரப்புவதற்கு அண்ணன் தனசேகரனுடைய தொண்டுதான் வேண்டும் வேண்டும் என்று பாராட்டுகின்ற வகையில் இன்று அல்ல, நேற்று அல்ல, எப்படி ஆஞ்சநேயர் வாள் நீண்டு கொண்டே இருக்குமோ, திரௌபதியின் சேலை நீண்டு கொண்டே இருக்குமோ, தினத்தந்தியில் வருகின்ற சிந்துபாத் கதை எப்படி நீண்டு கொண்டே போகுமோ, நைல் நதி எப்படி நீண்டு கொண்டே போகுமோ, வள்ளல்களுடைய வழங்குகின்ற அந்த செயல் நீண்டும் என்று சொல்வார்கள். அதற்கு அடையாளமாக இந்த ஏகே அறக்கட்டளை சார்பாக இருபது ஆண்டு காலமாக தனம் என்று பெயர் இருப்பதனால் தானம் செய்கிறாரா அல்லது தானம் செய்வதனால் தனசேகரன் என்று பெயர் வந்ததா என்று சொல்கின்ற அளவுக்கு அருமை அண்ணன் தனசேகரன் அவர்கள் தொடர்ச்சியாக மக்களுக்கு பதினஞ்சு நாட்கு ஒரு முறை தலைவர் பிறந்த நாள், தளபதி பிறந்த நாள், சின்னவர் அடையாளமாக இருக்கின்ற அருமை இளையநிலா உதயநிதியுடைய பிறந்த நாள் என்று தொடர்ச்சியாக அந்த பகுதி பூரா செய்து கொண்டிருக்கிறார். தமிழகத்திலே எங்குமே இதுபோல் ஒரு நிகழ்ச்சியை பார்க்க முடியாது. இங்கே இருக்கிற மக்களெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அவர் மந்திரியாக கூட இல்லை, ஆனாலும் சேவை செய்கிறார். மந்திரியாக இல்லாமல் இருக்கலாம், மன்னனாக இருக்கிறார். இந்த பகுதியில் உள்ளவர்களுக்கு அண்ணனாக இருக்கிறார். இதை நான் சொல்லவில்லை, மேலே ஓடுகின்ற கார் சொல்லுகிறது, வள்ளுவர் கோட்டத்து தேர் சொல்லுகிறது, கங்கை நீர் சொல்லுகிறது, ஏன் KK nagar ஊரே சொல்லுகிறது. அந்த அளவுக்கு எல்லோருக்கும் ஏதோ கொடுத்தோம் என்று பெயருக்கு கொடுக்காமல், ஏதோ புடவைகளை கொடுத்தோம் என்று இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் மிக்சி, கிரைண்டர், தையல் மிஷின் என்று விலை மதிப்பு மிக்க பொருட்களை கொடுக்கிறார். அருமை அண்ணன் துரைமுருகனை அழைத்து கொண்டு வந்து பீரோவெல்லாம் கொடுத்தார், டிவியெல்லாம் கொடுத்தார். இப்படி நலத்திட்ட உதவிகளே உச்சமாக மலை என்றால் இமயமலை, மலர் என்றால் மல்லிகை மலர், விழி என்றால் ராஜவிழி, மொழி என்றால் தமிழ் மொழி என்றதைப் போல நலத்திட்ட உதவி என்றாலே அண்ணன் தனசேகரன் தான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த பகுதியில் ஏராளமான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதிலே நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம், மக்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள்.